ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சப்ஜெக்ட் நேம் சொல்லி அதுக்கு வந்து எவ்வளவு காம்படிஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோஸ் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்கோம். அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எவ்வளோ காம்படிஷன் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். ஸோ நீங்கள் அந்த வீடியோஸ் வந்து பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சப்போஸ் அதை வந்து பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்துருங்க. இது வந்து காம்படிஷன் அப்படின்னு சொல்கிறது எதை பேஸ் பண்ணி அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா அந்த டைம் மட்டும்தான் நினைக்கிறேன், அதுக்கப்புறம் அந்த மாதிரி கொடுக்கல. அதாவது எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே மார்க்ஸ் எக்ஸாம் வந்து எவ்வளோ கேண்டிடேட் எழுதுனாங்களோ அவங்களுடைய மார்க்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க டூ தௌசண்ட் நைன்டீனில். ஸோ அதை வச்சு தான் நமக்கு வந்து இவ்வளோ காம்படிட்டர்ஸ் வந்து இருக்கலாம் இந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு அப்படிங்கிறது. நமக்கு டிஆர்பியில் என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு மார்க்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணாங்களோ அதை வந்து டீட்டெயில்டாகவே நம்ம வந்து என்ன பண்ணுவோம் பார்ப்போம். ஸோ நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூடவே ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இது எல்லாமே டென்டேட்டிவ் தான், அதாவது மாறுதலுக்கு உட்பட்டது. இன்க்ரீஸ் ஆகலாம் அல்லது வந்து என்ன பண்ணலாம் டிக்ரீஸ் ஆகலாம். இது எல்லாமே நம்ம டிஆர்பி வெப்சைட்டில் இருக்குது, நீங்கள் வந்து செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஆர்பி, அதாவது இருபது போஸ்டிங் இதெல்லாமே போட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு ஓவராலாக எக்ஸாம் எழுதி மார்க்ஸ் வந்து எத்தனை பேருக்கு வந்திருக்குன்னா இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி பதினாலு பேர், சரிங்களா? அப்போ வந்து அதில் ஒரு நூறு போஸ்டிங்கோ இரநூறு போஸ்டிங்கோ போஸ்டிங்கு போயிருந்தாங்கன்னா மீதி இருபத்தி ஏழாயிரம் பேர் நமக்கு வந்து காம்படிட்டர்ஸு. சப்போஸ் வந்து இருபது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் இருபத்தி ரெண்டில் இருபத்தி மூணில் முடித்த கேண்டிடேட் இருந்தாங்கன்னா அவங்க இருபத்தி நாலு எக்ஸாம்ஸ்க்கும் காம்படிட்டர்ஸ் தான், சரிங்களா? அது வந்து தௌசண்ட் வந்து என்ன பண்ணலாம் இன்க்ரீஸ் பண்ணலாம், இன்க்ரீஸ் கூட என்ன பண்ணலாம் ஆகலாம், சரிங்களா? அது வந்து இருபத்தி ஏழாயிரங்கிறது இருபத்தெட்டாயிரமாக கூட நமக்கு வந்து இப்போ இருக்கும். ஸோ எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ரொம்ப காம்படிட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப மினிமம் ஒரு ஆயிரம் ஆச்சும் இருக்கும். இப்போ லாங்குவேஜ் அப்படிங்கிறப்ப நம்பர் ஆஃப் கேண்டிடேட் வந்து அதிக அதிகங்கிறதுனால அது டூ தௌசண்டாக கூட என்ன பண்ணலாம் மாறலாம், சரிங்களா? இப்போ இருபத்தி ஏழாயிரம் பேருமே நமக்கான காம்படிட்டர்ஸ் வந்து கிடையாது. சும்மா எக்ஸாம்ஸ் வந்து என்ன பண்ணணும் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க. சப்போஸ் வந்து அதை எப்படி சார் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நியர்பை கட் ஆஃப் மார்க்ஸ், சரிங்களா? அதாவது இப்போ தொண்ணூறில் முடியுது அப்படின்னா எண்பத்தொம்போது எண்பத்தெட்டு இந்த மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா அவங்க எல்லாமே சப்போஸ் அடுத்த டிஆர்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போயிருக்கலாம், இல்லைன்னா அவங்க அடுத்த காம்படிட்டர்ஸ் லெவலில் என்ன பண்ணலாம் இருக்கலாம், சரிங்களா? அதை வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இது தமிழுக்கான போட்டியாளர்கள்னு சொல்லலாம், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழாயிரம் பேர். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து மேக்ஸுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. மேக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் காம்படிட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொம்போது பேர், சரிங்களா? இருபத்தாறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தொம்போது பேர். இது வந்து மேக்ஸ்க்கானது. இது எல்லாமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டேட்டா வச்சு தான், சரிங்களா? இது வந்து இவ்வளோ பேர் வந்து நமக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க. இப்போ வந்து டிஆர்பி கால்ஃபர் வந்துச்சுன்னா இருபத்தாறாயிரம் பேர், இது வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். ஏன்னா அதுக்கப்புறம் பிஎட் முடிச்சவங்க, மாஸ்டர் டிகிரி முடித்தவங்க அவங்க எல்லாமே இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். இதுக்கும் அதே மாதிரி தான் உங்களுக்கு காம்படிட்டர்ஸ் வேணும் எவ்வளோ அப்படின்னு துல்லியமாக பார்க்கணும் அப்படின்னா அந்த கட் ஆஃப் நியர்பை எவ்வளோ போனாங்க, எத்தனை பேர் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்த மேஜர் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் எஜுகேஷன். ஃபிசிக்கல் எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூற்றி ஆயிரத்தி எழுநூறு பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஸோ வந்து ஒரு ஆயிரத்தி எழுநூறு சம்திங் சரிங்களா, அல்லது ஆயிரத்தி அறநூற்றம்பது இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷனுக்கு வேக்கண்ட் நமக்கு வந்து கம்மியாக தான் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக்ஸ். எக்கனாமிக்ஸ்க்கான வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி சாரி வேக்கண்ட்டுன்னு சொல்கிறேன், காம்படிஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூறு இரநூத்தி பதிமூணு. சப்போஸ் அதில் வந்து ஒரு நூறு பேர் போஸ்டிங் போயிருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறாயிரம் சம்திங் வந்து நம்ம காம்படிஷனாக இருப்பாங்க. இது எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் வந்து அவங்க எல்லாமே அப்ளை பண்ணலை, ஏற்கனவே எழுதுனவங்க ஒரு சில பேர் அப்ளை பண்ணலாம், அது டிக்ரீஸ் ஆகலாம், அவ்வளோதான் சரிங்களா. மேபி மினிமம் சிக்ஸ் தௌசண்ட் அது வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். அதுக்கடுத்த டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸு. ஃபிசிக்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினோராயிரத்தி முந்நூற்றி பதினேழு சரிங்களா. ஃபிசிக்ஸுக்கான காம்படிஷன் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி பதினோராயிரத்தி முந்நூற்றி பதினேழு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபிசிக்ஸுக்கு வந்து பதினேழு பதினோராயிரத்தி முந்நூற்றி பதினேழு. அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா Microbiology. Microbiology number of candidate வந்து கம்மியாக தான் இருப்பாங்க. ஸோ இரநூத்தி ஐம்பது காம்படிஷன் அவங்க, ஏன்னா கம்மி தான் மைக்ரோபயாலஜி வந்து. அதுவே போஸ்டிங்கே கம்மியாக தான், ஒரு போஸ்ட்டு ரெண்டு போஸ்ட்டு அப்படி தான் என்ன பண்ணுறாங்க, கால்ஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா நிறைய ஸ்கூலில் வந்து அது மைக்ரோபயாலஜி இப்போ தான் ஆட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அவங்க வந்து காம்படிஷன் கம்மி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஜாக்ரஃபி. ஜாக்ரஃபிங்க வந்து காம்படிஷன் வந்து கம்மி, ஏன்னா எழுநூற்றி இருபத்தெட்டு பேர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஜாக்ரஃபி வந்து போஸ்டிங் வந்து அதிகமாக கால்ஃபர் பண்ணுவாங்க பண்ணாங்கன்னா நீங்கள் வந்து முடிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்க. கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேர் நமக்கு காம்படிஷன் வரலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரிக்கான காம்படிட்டர் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் பேர் சரிங்களா. இந்த ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரி இதெல்லாம் பாருங்கள் பத்தாயிரத்துக்கு மேலே இருக்குது. தமிழ் இங்கிலீஷ்லாம் இருபதாயிரத்துக்கு மேலே இருக்கும் சரிங்களா. இது வந்து பனி பன்னிரெண்டாயிரம் காம்படிட்டர்ஸ் வந்து நமக்கு வந்து என்ன பண்ணலாம், வரலாம். அது பன்னிரெண்டாயிரம்னா பதினெண்டாயிரம் கிடையாது, அந்த நியர்பை மார்க்ஸு சரிங்களா. நியர்பை மார்க்ஸ் யார் எடுத்திருக்காங்களோ அவங்கெல்லாம் காம்படிட்டர்ஸ் மினிமம் ஒரு தௌசண்டாவது நமக்கு வந்து இருப்பாங்க. எக்ஸாம் எழுதுகிற கேண்டிடேட் இவ்வளோ பேர் எழுதுகிறாங்க. அதுக்கடுத்து இந்தியன் கல்ச்சர் பார்த்தீங்கன்னா ஏழு பேர் தான் எழுதியே இருக்காங்க. ஸோ இந்தியன் கல்ச்சருக்கு எத்தனை போஸ்டிங் வந்து கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஸோ அதை பார்த்துங்க. அதுக்கடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் சரிங்களா. பொலிட்டிக்கல் சயின்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி ஐம்பது பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. ஸோ முடிச்சவங்களும் கம்மியாக தான் இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷு. இங்கிலீஷ் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரம். தமிழுக்கு அடுத்து அதிகமாக இருக்கிறது இங்கிலீஷு இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு. ஸோ இதுவும் வந்து என்ன பண்ணலாம், இன்க்ரீஸ் ஆகலாம். மெஸ் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா தமிழ் இங்கிலீஷ்லாம் அதிகப்படியாக இங்கிலீஷ் இன்க்ரீஸ் ஆகும். இது இருபத்தஞ்சாயிரம் இருபத்தாறாயிரமாக கூட மாறலாம். அதுக்கடுத்த மேஜர் பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரி.
ஹிஸ்ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி முந்நூற்றி இருபத்தெட்டு பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. ஸோ அது வந்து பத்தாயிரமாக கூட இருக்கலாம், அல்லது பதினோராயிரமாக இன்க்ரீஸ் ஆகலாம். சரிங்களா? இது எல்லாமே இத்தனை பேரும் பத்தாயிரம் பேரும் நமக்கு வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து தீவிரமாக படிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதில் நம்பர் ஆஃப் கேண்டிடேட் வந்து என்ன பண்ணுவோம், குறையும். அதாவது இவ்வளோ பேர் எக்ஸாம் எழுதுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ அவ்வளோ பேர் இருக்காங்க. அதே போல் இந்தியன் கல்ச்சர் சாரி பயோகெமிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தெட்டு பேர் வந்து எழுதியிருக்காங்க. அதுக்கடுத்து சப்ஜெக்ட் பாட்னி பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. சரிங்களா? இது வந்து இன்க்ரீஸ் ஆகலாம், ஒரு ஆறாயிரமாக வரலாம், இல்லை ஆறாயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி வரலாம். நீங்கள் சென்டர் வைஸாக பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் அல்லது நூறு போஸ்டிங் தான் கால்ஃபர் பண்ணுவாங்க. அதில் ஒரு ஐநூறு ஆயிரம் நமக்கு வந்து சான்சஸ் வரும். இந்த ஐம்பத்தொம்போது அறுபத்தஞ்சு பாருங்கள், இவங்க வந்து தொண்ணூற்றி ரெண்டு மார்க், இவங்கெல்லாம் டாப் மார்க்ஸில் லாஸ்ட் டைம் வந்திருந்தாங்க. சரிங்களா? இந்த ரீஜனில் யாருக்கும் மார்க்ஸ் வந்து வரல. தொண்ணூற்றி ரெண்டு வந்து ஸ்டேட் லெவலில் ஃபோர்த்து ஃபிஃப்த்து மார்க்ஸாக வந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சுவாலஜி சுவாலஜி பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூறு, பாட்னி விட அதிகமாக இருக்காங்க. ஏழாயிரத்தி எழுநூறு பேர் வந்து சுவாலஜி போஸ்ட்டு. அதுக்கடுத்து ஹோம் சயின்ஸ் பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு பேர் வந்து இருக்காங்க. இதெல்லாம் ஏற்கனவே எழுதுனவங்க. காமர்ஸ் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம். சரிங்களா? காமர்ஸ் வந்து பன்னிரெண்டாயிரம் பேர் வந்து என்ன பண்ணுறாங்க இருக்காங்க. பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தோரு பேர் வந்து எக்ஸாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. இது வந்து லாஸ்ட் டைம். ஸோ இதோட வந்து என்ன பண்ணுறச்சு முடிஞ்சிச்சு காமர்ஸோட. கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து நமக்கே தெரியும், கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து எழுதியிருந்தாங்க. அதில் நம்பர் ஆஃப் போஸ்ட்டு ஒரு ஆறாயிரத்துக்கு மேலே அவங்க வந்து என்னவாக இருப்பாங்க, நமக்கு வந்து காம்படிட்டர்ஸாக இருப்பாங்க. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கான அந்த லிஸ்ட்டு நமக்கு வந்து கிடைக்கல. சப்போஸ் அது வந்து கிடச்சிச்சு அப்படின்னா அப்டேட் பண்ணுவோம். இது எல்லாமே இவ்வளோ பேர் அப்ளை பண்ணுறாங்க. இப்போது டிஎன்பிஎஸ்சி பதினாறு லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணுறாங்கன்னா பதினாறு பேர் லட்சம் பேரும் படிக்க மாட்டாங்க. அதில் ஒரு ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்டு இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, ரொம்ப போட்டி போட்டு படிப்பாங்க. கிட்ட மினிமம் ஒரு பத்தாயிரம் பேராவது போட்டி போட்டு படிக்கிறவங்க இருப்பாங்க. சென்டருக்கு ஒரு சென்டர்லாம் ஆயிரம் பேர் இப்போ ஐநூறு பேர் படிக்கிற சென்டர் இருக்குது, இரநூறு முந்நூறு படிக்கிற சென்டர் இருக்குது, நூறு பேர் படிக்கிற சென்டர் இருக்குது. அதில் மினிமம் ஒவ்வொரு சென்டருக்கும் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இப்படி வச்சாலுமே அதுவே அதிகப்படியான காம்படிட்டன்ஸாக நமக்கு வந்து போகும். ஏன்னா நம்பர் ஆஃப் போஸ்டிங்கே அங்கே வந்து ஆறாயிரம் ஏழாயிரம் குரூப் ஃபோர் லெவலில் சொல்கிறேன். சரிங்களா? நம்ம பிஜிடிஆர்பி அப்படிங்கிறப்ப அது கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். ஸோ எக்ஸாம்ஸ்க்கு வந்து படிக்கிறவங்க இதை மைண்டில் வச்சுங்க, இத்தனை பேர் நம்ம எழுதுகிற கூட நம்ம இத்தனை பேர் எழுதுகிறாங்க. இன்னும் ரொம்ப துல்லியமான காம்படிட்டர்ஸ் லிஸ்ட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த ரிசல்ட்டை டவுன்லோட் பண்ணி கட் ஆஃப் மார்க்ஸ் எவ்வளோ வந்துச்சு ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பார்க்கலாம். அது வந்து நமக்கு டைம் கிடச்சிச்சின்னா அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஆயிரத்துலேருந்து ஐநூறு, ஐநூறுலேருந்து ஆயிரம் பேர் இவ்வளோ தான் காம்படிட்டர்ஸாக வருவாங்க. சென்டருக்கு போய் படிக்கிறவங்க இல்லை வீட்டிலேருந்து படிக்கிறவங்க அவங்களுக்கு கூட போட்டி போட்டு தான் அந்த நூறு பிளேஸில் நமக்கு வந்து என்னது வரணும். நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சியோட கம்பேர் பண்ணாதீங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சிலாம் குரூப் ஃபோர் தான் நம்பர் ஆஃப் போஸ்ட் வந்து அதிகமாக கால்ஃபர் பண்ணுவாங்க. அதே இந்த group two, group one, group ஒன்லாம் தொண்ணூறு, எண்பது, நூறு. குரூப் டூ பார்த்தீங்கன்னா குரூப் டூ நம்ம கிரேடும் ஒன்று, அங்கே ஆயிரம் போஸ்ட்டு ரெண்டாயிரம் போஸ்ட்டு இப்படி தான் என்ன பண்ணுறாங்க, கால்ஃபர் பண்ணுறாங்க. லாஸ்ட் டைம் மட்டும்தான் குரூப் டூக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க, ஐயாயிரம் போஸ்ட்டு, ஆறாயிரம் போஸ்ட்டு இந்த மாதிரி கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கு வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து டிஎன் டிஆர்பி டிஎன்பிஎஸ்சியோட கம்பேர் பண்ணும்போது டிஆர்பி ப்ராசஸ் வந்து ஒரு எக்ஸாம் தான். அங்கே வந்து நம்ம வந்து ப்ரீலிம்ஸ் எழுதணும், மெயின்ஸ் எழுதணும், இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், இந்த மாதிரி இருக்குது. அதில் இன்டர்வியூ, நான் இன்டர்வியூ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனால் ப்ரீலிம்ஸு மெயின் ரெண்டுமே எழுதணும். இங்கே நமக்கு ஒரே எக்ஸாம் தான் பிஜிடிஆர்பி பொறுத்த வரைக்கும். ஸோ எக்ஸாம்ஸ்க்கு வந்து தொடர்ந்து படிங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சப்ஜெக்ட் வந்து சொல்ல மறந்துட்டால் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை வந்து அப்டேட் பண்ணுவோம் அல்லது கமெண்ட்டில் சொல்லுவோம். Thank you for வாட்சிங்.